குடியாத்தம் நண்பர்கள் குழு சார்பில் நோன்பு திறக்க முப்பது பள்ளிவாசல்களுக்கு ஆயிரம் பிரியாணி பொட்டலங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை ஷெரீப் நகரில் நண்பர்கள் குழு பதினைந்தாம் ஆண்டு முன்னிட்டு ரமலான் நோன்பு முன்னிட்டு பள்ளிவாசல்களுக்கு பிரியாணி பொட்டலங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகரின் உள்ள முப்பதிற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நோம்பாளிகளுக்கு சுமார் ஆயிரம் பிரியாணி பொட்டலங்களை அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழுவின் தலைவர் அப்ரோஸ் பாஷா கலந்து கொண்டு மசூதிகளுக்கு பிரியாணி பொட்டலங்களை அனுப்பி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வீடு வீடாக நோம்பாளிகளுக்கு பிரியாணி பொட்டலங்களை வழங்கப்பட்டது. இதில் பாட்ஷா, சித்திக், ஜாகிர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.